ஹாய் ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி அன்னூர் தேரை ஒரு பார்வை பார்த்துருவோமா? அன்னூரில் முதல்ல வர பார்த்தீங்கன்னா அஸ்திர தேவருங்க. தேருக்கு ரெண்டு தேருக்கு முன்னாடி அஸ்திர தேவர் தான் வந்துட்டுருப்பார். நம்ம இப்போ அஸ்திர தேவரை தான் பார்த்துட்ருக்குறோம். அடுத்து விநாயகர் தேருங்க. இந்த தேரில் விநாயகர் வருவார். விநாயகர் மட்டும் வருவார். சின்ன தேருங்க இது. அன்னூரில் இது சின்ன தேர். அஸ்திர தேவருக்கு பின்னாடி விநாயகர் தேர் வருங்க. விநாயகர் தேருக்கு பின்னாடி மன்னீஸ்வரர், அருந்தவச்செல்வியோட நம்பர் மன்னீஸ்வரர் தேர் பின்னாடி வருங்க. பின்னாடி நிற்கிறது பார்த்தீங்கல்ல, முன்னாடி வர்றது விநாயகர் தேர், பின்னாடி நிற்கிறது அருந்தவச்செல்வியோட நம்பர் மன்னீஸ்வரர் தேருங்க. சரிங்களா? ஆட்டம் பாருங்கள், கொண்டாட்டமாக இருக்குது.
ஏதாச்சும் ஒரு தேர் இழுப்பாங்கன்னு வந்து இழக்கவே மாட்டாங்கடா.
கடைசியாக அந்த புள்ளைங்க ஆட்டத்தை பார்த்துட்டு அப்படியே தேரை முடிச்சிடலான்ட்டுங்க. நம்ம ஃபோனில் சார்ஜும் கம்மியாகுது. இந்த புள்ளைங்க ஆட்டத்தை பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குறான்ட்டு. ஆடி முடிச்சுட்டு நம்ம பார்த்தாங்க சில பிபி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இது விற்றுட்டு இருந்தாங்க பொம்மை. சரிங்க, நான் போயிட்டு வரேன். டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.